உத்தரவே இன்றி உள்ளே வா, நீ வந்த நேரத்தில் நான் இல்லை என்னில். அந்த நொடி அன்பே என் ஜீவன் வேறெங்கு போனது பாரடி உன்னில். உன்னை கண்ட நிமிஷத்தில் உறைந்து நின்றேன், மறுபடி ஒரு முறை பிறந்து வந்தேன். உன்னை கண்ட நிமிஷத்தில் உறைந்து நின்றேன், மறுபடி ஒரு முறை பிறந்து வந்தேன். என் சுவாச காற்றில் எல்லாம் உன் ஞாபகம், உன் ஞாபகம். முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே. என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே. என்னில் நின்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. என்னில் நின்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. எங்கே எந்தன் இதயம் அன்பே வந்து சேர்ந்ததா? முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே.